பத்து ஏக்கராங்க. பத்து ஏக்கரா பத்து ஏக்கரா கிருஷ்ணகிரி மாவட்டம் பத்து ஏக்கரா. இதுதான் லேண்டு. இப்போ போகிறப்ப அப்படியே போய் மேலே ஏறிக்கலாமா? பத்து ஏக்கரா பத்து ஏக்கரா கிருஷ்ணகிரி மாவட்டம் பத்து ஏக்கராங்க. இதுக்கு வந்து பத்து ஏக்கரா கம்மி ரேட்டு. பத்து ஏக்கரா ஒரு கிணறுங்க. கிணறு ஒரு கிணறு பம்ப் செட்டு பத்து ஏக்கரா. இது வந்து தடங்க. தடத்தில் திரும்பி மேலே போகணும். லேண்டு பொது தடம். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு தடம், ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு தடம். இதே நிலம் மேலே வரைக்கும் அப்படியே இது மேலெல்லாம் மேலே போனால் அப்படியே ஒரு கொட்டாய். இப்படி இப்படியே போகலாங்களா இல்லை மேலே போகலாமா?
போலாமா இல்லை இன்னும் அந்த பக்கம் அது பார்க்கலையா?
மேலே போனால் நிலத்தை பார்க்கலாம், இல்லைன்னா சுற்றி மேலே போகலாமா?
அவர் கேளு எப்படி
மேலே போனால் தான் நிலத்தை பார்க்க முடியும்.
சரி போங்க மேலே.
சும்மா நம்ம இப்போ கீழே சுற்றி என்ன பிரயோஜனம்? ஆ பத்து ஏக்கரானா நிலத்தை பார்க்கணும்ல. கல் தான் கொஞ்சம் கல் கல் இருக்கும், லைட்டாக கல் ஒன்று சின்ன கல் இருக்கும். மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பத்து ஏக்கரா.